பிஸ்னஸுக்கும் பின்னாடி பண்ணிகிட்டே தான் இருக்கும். இனி வந்து நான் யாருக்கிட்டையும் பணம் கேட்டு தொழில் பண்ணுற இடத்துல இல்லை. நான் என்னை நிரூபிச்சுட்டு திருப்பி திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணலாம். புரியுதா சார்? இப்போ யாருமே இப்போ இப்போ சார் பாருங்க, தவறு செய்கிறது எல்லாருமே இயல்பு தான். யாருமே உங்கள் அனுபவத்தில் நீங்கள் வந்து அப்படியே எடுத்தோன்னே நான் ஒரு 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 தொழில் செஞ்சேன் அப்படியே வந்து ஸ்டாண்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இது நம்ம பத்து பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கிட்டாவே எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும். ஒரு நூறு கோடி ரூபா பணம் பத்து பேர்த்துக்கிட்ட பத்து பத்து கோடி வாங்கிட்டோம்னா பத்து பேர்த்தோட பதில் சொல்கிறது முடிஞ்சிடும். அதே நூறு கோடி ரூபா பணத்துக்குள்ளே பத்தாயிரம் பேர் இருந்தால்
அதான் பதில் சொல்லலாம்.
எப்படி டாலரேட் பண்ண முடியும், எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? அதை பேசுறதுக்கே வாழ்க்கை போயிடும். சரிங்களா? ஸோ இந் சார் இந்த சூழ்நிலையில் என் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். சரியா? என் என் ஒய்ஃபுக்கு வந்து நான் பண்ணுறதுல ஐம்பது பர்சன்ட் தான் தெரியும். இவ்வளோ பப்ளிக் இதெல்லாம் தெரியவே தெரியாது. ரொம்ப தடுமாறிட்டாங்க. அவங்க அம்மாலாம் பேங்க் ஸ்டாஃப். சரியா சார்? முப்பத்தி ஒன்றாந்தேதி அக்டோபர் முப்பத்தொன்னாந்தேதி ரிட்டையர்மெண்ட். முப்பதாம் தேதி போய் இவங்க போய் நின்று அசிங்கப்படுத்தி முப்பத்தி நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட் பார்ட்டிக்கு போக முடியல. யாரோ சம்பாதிக்க வச்சுக்கிட்டு நான் என் குடும்பத்தை ரொம்ப சஃபர் பண்ணிட்டேன் சார். ரெண்டு வருஷமா நான் இவங்கள்ட்ட போராடிட்டு தான் இருக்கேன். அவங்கள்ட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு, பணம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ சார் சம் நான் சார் நான் மண்டி போடாத குறையா பேசிக்கிட்டேன். நீ சம்பாரிச்சது அத்தனையும் தர வேண்டாம், இந்த ஃபேக்ட்ரியாவது ரன் பண்ண கொடுங்க. இப்போ ஒரு இப்போ நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, என்ன கம்பெனியில் என்ன நடக்குது குமரேசன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுறீங்க. பாரு ஃபேக்ட்ரி ரன்னிங்கில் இருக்குது, எல்லாம் இருக்குது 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 இருக்குது. இப்போ பிரச்சனையானதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே பிளாங்க் ஆகிருக்கும். எப்படி நம்ம பணம் வரப்போகுது, அம்மா சொல்கிற மாதிரி எப்படி நம்ம பணம் வரப்போகுது, எப்படி வரப்போகுதுங்கிற பயம் பெருசாகிடும்.
அதிகமாகிடுச்சு.
எல்லாம் சின்ன சின்ன லெவலில் இப்போ இவங்க ஒன்றும் மாட மாளிகைகள் இல்லை, சாதாரண ஒரு வயசில் ஒரு குடும்பத்தில் வாழ்கிறாங்க. அந்தந்த பணத்துக்கான வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும். அவங்க அஞ்சு லட்சம் போட்டாலும் சரி, ஒரு லட்சம் போட்டாலும் சரி, பத்தாயிரம் பணம் கொடுத்துருந்தாலும் அது கம்பெனி நம்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வேல்யூபுளாக இருக்கும். சரிங்களா சார்? ஸோ இதில் வந்து இது டிஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு வர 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 செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். சைமல்டேனியஸாக இவங்கள்ட்ட நான் நான் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே ஆல்ரெடி கேஸ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். சிவில் கேஸ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி எனக்கு கேட்டுட்டு தான் இருக்காங்க. நானும் இல்லை ஒத்துக்கிட்டேன், கேஸை வாபஸ் வாங்கி தரேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் ஃபேவர் பண்ணி தரேன், கம்பெனி மேலே என்னென்ன அலையன்ஸ் இருக்கோ அலிகேஷன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க, எல்லாத்தையும் ரிட்டர்ன் எழுதிக்கலாம். உங்கள் சைடு லீகல் டீம் எங்கள் சைடு இருக்கட்டும், என் சைடில் இருக்கிற டீம் உங்கள் சைடில் இருக்கட்டும், எல்லாத்தையும் பேசி உட்காந்து முடிவு பண்ணிக்கலாம்ங்கிற முடிவுக்கு வந்தாச்சு.
சரி சார்.
வரும் வாரங்களில் அது நடக்கும்.
சரி.
சரியா சார்? இவ்வளோ இப்போ இதில் குமரேசன் சார் எனக்கு ஒரு அசட், கம்பெனியோட அசட் அவர். ராமமூர்த்தி நீங்கள் அவரும் ஒரு ஒருத்தரும் அசட். நாளைக்கு இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு தன்னோட பணத்தை எல்லாம் வாங்கிட்டு குமரேசன் சார் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குது பாருங்க, பழைய இதெல்லாம் இல்லை, இப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னா எல்லாருமே தான். அவங்க அவங்களுக்கு ஒன்றும் பணத்தை பத்திரமா வச்சுக்க தெரியாமல் பணம் தரல, எங்கேயோ நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஒரு பணம் பணம் சம்பாரிச்சு கொடுக்கட்டும்
வருது அப்படின்றது.
சேர்ந்து வர்றது அப்படின்னா போதும்.
அப்படின்றது தான்.
கண்டிப்பா.
பாருங்க, நானும் ராத்திரி பகலாம் இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த கார் ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கின கார், நான் மட்டுமே இந்த கார் மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன், சிங்கிளாக ஓட்டியிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அது அடுத்தடுத்து வந்ததெல்லாம் டிசிபி எடுத்துக்கிட்டான், அதை நம்ம ரிலையன்ஸ் ரிலீஸ் பண்ணிக்கலாம், அது மேட்டர் இல்லை. ஸோ இது எல்லாமே கஷ்டப்பட்டு உருவாக்குனது தான். இந்த ஏசி ஓடுதுன்னா ஒரு நாளில் ஓடாது, புரியுதா சார்? அதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருப்பார், என்ன எந்த சூழ்நிலையில் தான் ஓடும். இங்கே நான் வந்து உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது, கன்சோல் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்கள் பணம் சேஃபாக தான் இருக்குது, கம்பெனியும் அடுத்த லெவலில் வெளியில் வரும். புரியுதா உங்களுக்கு? நான் இங்கே தான் இருக்கேன். நான் இனி ஒரு ஒரு லீடர்ஸையும் நேரடியாக பார்த்து